Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். நான் கேட்குற அந்த பதினோரு டாக்குமெண்ட்டை காட்டினா மட்டும்தான் வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயரை சேர்க்க முடியும். அப்போதான் இனி வரக்கூடிய தேர்தலில் உங்களால் ஓட்டு போட முடியும். அப்போதான் நீங்கள் இந்திய குடிமகனாக மாறுவீங்க அப்படின்னு சொல்லி பீகாரில் இருக்கக்கூடிய எட்டு கோடி வாக்காளர்களை மிகப்பெரிய அளவுக்கு டாக்குமெண்ட்டை காட்ட சொல்லி அவஸ்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த தேர்தல் ஆணையமும் மோடி அரசாங்கமும். இப்படி அவர்களை மட்டும் டாக்குமெண்ட்டை காட்ட சொல்ற மோடி அரசாங்கம் பிரதமர் மோடி அவர்களுடைய டிகிரி சர்டிபிகேட்டை காட்ட சொன்னா மட்டும் காட்டவே மாட்டுறாங்க. அவருடைய சர்டிபிகேட்டை காட்டவே கூடாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றங்கள் கூட உத்தரவு போடுவதை பார்க்க முடியுது. ஒரு பிரதமர் படிக்காம இருந்தா கூட அவர் ஆட்சி செய்வதற்கு தகுதி என்பது இருக்கு. படிப்பு தான் தகுதியை நிர்ணயம் பண்றதுன்றது இல்லை. ஆனா ஏன் மறைக்கிறாங்க அப்படின்ற கேள்வி வருது தெரியுமா? அங்கே தான் அது உண்மையிலே படிச்சாரா இல்லையா அப்படின்ற கேள்வியே வருது. ஸோ அதை நம்ம வந்து பார்ப்பதற்காக மோடி அவர்கள் அவருடைய மார்க் ஷீட் இருக்கும்ல, படிக்கும்போது அவருக்கு மார்க் ஷீட் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த மார்க் ஷீட்டையும் அவர் படித்த காலத்தில் அங்கே ஒருத்தர் படிச்சிருப்பார்ல அவருடைய மார்க் ஷீட் இருக்கும்ல, இரண்டையுமே ஒப்பிட்டு ரெண்டுமே சரியா இருக்கா, அப்படி இருந்துச்சுன்னா அவர் படிச்சிருக்கலாம், இல்லைன்னா அவர் படிக்காம இருக்கலாம் அப்படின்றத ப்ரூவ் பண்ணலாம்ல. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பிரதமர் மோடி அவர்கள் தன்னுடைய வேட்பு மனுவில் தான் பிஏ டிகிரியை டெல்லி யூனிவர்சிட்டியில் படித்ததாகவும் எம்ஏ டிகிரியை குஜராத் யூனிவர்சிட்டியில் படித்ததாகவும் ஒரு தகவலை சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அவர் ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி எதிர்த்து தான் போட்டியிட்டார் வாரணாசியில். அப்படி போட்டியிடக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன கேட்டாருன்னா, பிரதமர் மோடி படித்த டிகிரியை காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அவர் மட்டும் கேட்கல, இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி ஆர்டிஐ ஆக்டிவிஸ்டாக இருக்கக்கூடிய நீரஜ் சர்மா இவருமே பிரதமர் மோடி அவரோட படிச்சவங்க அவங்களுடைய மார்க் ஷீட்டை எல்லாத்தையுமே வந்து ரோல் நம்பரோட எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டிஐ மனுவை போடுறாரு. அந்த ஆர்டிஐ மனுவை வந்து டெல்லி யூனிவர்சிட்டி வந்து கொடுக்க மாட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவர் சிஐசிக்கு போறாரு. அந்த சிஐசி கொடுக்க சொல்றாங்க. அப்படி இருந்தும் அவங்க கொடுக்க மாட்டுறாங்க. இப்படி அவருடைய அந்த படிப்பு சான்றிதழை வைத்து நிறைய அரசியல் கேள்விகள் போய்கிட்டு இருக்க சூழ்நிலையில தான் என்ன இதை பெருசா பண்றீங்க, நான் காட்டுறேன் பாருங்க பிரதமர் மோடியோடைய சர்டிபிகேட் அப்படின்னு சொல்லி அமித்ஷாவும் அன்றைக்கு நிதியமைச்சராக இருந்த அருண் ஜேட்லி அவர்களும் ஒரு பிரஸ் மீட்டையே கூட்டி இந்தாங்க மோடி படித்த பிஏ சான்றிதழ் எம்ஏ சான்றிதழ் அப்படின்னு சொல்லி டிகிரி சர்டிபிகேட்டை காமிச்சிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் பிரச்சனை என்பது ஆரம்பிச்சிச்சு. அவங்க காட்டின அந்த டிகிரி சர்டிபிகேட் உண்மையானது கிடையாது, அது இப்போ புதுசாக உருவாக்கப்பட்டிருக்கு. இவங்க குஜராத்தில் எம்ஏ என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்ததாக அதில் போட்டிருக்கு. ஆனால் அப்படி ஒரு படிப்பே குஜராத் யூனிவர்சிட்டியில் இன்ன வரைக்கும் கிடையவே கிடையாது. அப்போ ஏதோ ஒரு கோல்மால் நடந்திருக்கு. அப்போ டெல்லி யூனிவர்சிட்டியும் குஜராத் யூனிவர்சிட்டியும் மோடி அவர்களுடைய அந்த சான்றிதழை அவங்க வெளியிடட்டும் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதற்காக வழக்கு என்பதும் போடப்படுது. இந்த வழக்கு போடப்பட்டும் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இப்போ மூன்று நாட்களுக்கு முன்னாடி டெல்லி ஹைகோர்ட் என்ன உத்தரவு போடுறாங்க? பிரதமர் மோடியுடைய சர்டிபிகேட்டை காட்டாதீங்க, ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்வு அந்த சர்டிபிகேட்லாம் வந்து வெளியிடுவது என்பது பிரைவசியை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம், அதனால கண்டிப்பாக காட்டவே கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை வாசிடுறாரு. ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஒருத்தருடைய கல்வி சான்றிதழை பார்க்க கூட இங்கே யாருக்கும் உரிமை இல்லை அப்படின்னு சொல்வது மிகப்பெரிய ஒரு வேடிக்கையாக பார்ப்பதாக நிறைய ஊடகவியலாளர்கள் தங்களுடைய கருத்துக்களை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பீகார் மக்களுக்கு மட்டும் சர்டிபிகேட் கேட்குறீங்க, மோடியோட சர்டிபிகேட்டை மட்டும் கேட்கக்கூடாதா அப்படின்ற பார்வைகளை நம்ம இப்போதான் பார்க்க முடியுது. சரி, உண்மையிலேயே அவர் படிச்சாரா இல்லையா, அந்த டிகிரி சர்டிபிகேட் உண்மையா இல்லையா அப்படின்ற கேள்விக்கு பிரதமர் மோடியோடைய படித்த மார்க் ஷீட்டையும் அன்றைய காலத்தில் படிச்சவருடைய மார்க் ஷீட்டையும் ஒப்பிட்டு பார்த்தா தெரிஞ்சிரும்ல. த Quint அதை தான் பண்ணிட்டாங்க. த Quint அப்படின்ற ஊடகம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, பிரதமர் மோடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தெட்டு காலத்தில் பிஏ படித்ததாக சொல்றார். அவருடைய அந்த டெல்லி யூனிவர்சிட்டியுடைய மார்க் ஷீட்டையும் அதே காலத்தில் ஒருத்தர் படித்ததாக சொல்லக்கூடிய அந்த மார்க் ஷீட்டையும் எடுத்து ஒப்பிட்டுட்டாங்க. சரி, இப்படி ஒப்பிடும்போது அவருக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது என்பதற்காக அவருடைய ரோல் நம்பர் அதே போல் அவருடைய பெயரை வந்து அழித்து அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. நம்மளும் அவருடைய பெயரை இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறதில்லை. ஆனால் அந்த மார்க் ஷீட்டை ஒப்பிட்டதில் மிகப்பெரிய பகீர் தகவல் இருக்குது. நம்மெல்லாம் வந்து சின்ன வயசுல இந்த பேப்பர்லலாம் பார்ப்போம், ஏழு வித்தியாசங்களை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஃபோட்டோ ஒரே மாதிரி இருக்கும், அதில் ஏழு வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப சிரமப்படுவோம் தெரியுமா? அப்படிலாம் சிரமப்படவே தேவையில்லை. அந்த அளவுக்கு ஓப்பனாகவே ரெண்டுக்கும் வித்தியாசம் என்பது இருக்குது. அதாவது மோடி அவர்களுடைய அந்த சர்டிஃபிகேட் இருக்குது தெரியுமா, மார்க் ஷீட் இருக்குது தெரியுமா, அதில் ப்ராக்டிக்கல் எக்ஸாம்லாம் நம்ம நிறைய எழுதுவோம்ல யூனிவர்சிட்டியில். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மார்க் ஷீட்லேயுமே ஒவ்வொரு வகையான பேர் மோடிக்கு இருக்குது. ஒரு இடத்துல எப்படி போட்டிருக்காங்கன்னா நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி, அதாவது மோடிக்கு எம்ஓடிஐ போடாமல் எம்ஓடிஒய் போட்டிருக்கிறாங்க. அதே போல் நரேந்திர குமார் தாமோதர்தாஸ் மோடி அப்படின்னு சொல்லி இருக்கு. நரேந்திர குமார் தாமோதர்தாஸ் மோடி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எம்ஓடிஒய் போட்டிருக்கிறாங்க. ஒருத்தர் காலேஜில் படிக்கிறார் அப்படின்னா அவருடைய பேர் என்பது ஒரே மாதிரி தான் மார்க் ஷீட் ஃபுல்லாக வரும். ஆனால் எப்படி மோடி அவர்களுக்கு மட்டும் மூன்று வகையான பேர்கள் வந்துச்சு அப்படின்றதே அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம அந்த ஏழு வித்தியாசம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா முதல்ல அந்த மோடி சர்டிஃபிகேட்டே காட்டுறேன் பாருங்க. அதே போல் அங்கே படித்தவருடைய சர்டிஃபிகேட்டே காட்டுறேன், அந்த நேரத்தில் படித்த ஒரு சர்டிஃபிகேட்டே காட்டுறேன். ரெண்டுலையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா Delhi university, university of Delhi அப்படின்ற அந்த ஃபாண்ட்டை பாருங்களேன். அந்த அந்த காலத்தில் படித்தவருடைய சர்டிஃபிகேட்டில் நார்மலான ஃபாண்ட் இருக்கும். ஆனால் நம்ம மோடிஜி அவர்களுடைய சர்டிஃபிகேட்டில் அந்த மார்க் ஷீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா யூனிவர்சிட்டி ஆஃப் டெல்லி அப்படின்றது கோத்திக் ஃபாண்டில் இருக்கும். இந்த கோத்திக் ஃபாண்ட் அப்படின்றது எப்போ டெல்லி யூனிவர்சிட்டியில் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுக்கு பின்னாடி தான் அந்த ஃபாண்ட்டையே வந்து டெல்லி யூனிவர்சிட்டியில் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ கூட சமீபத்தில் ஒருத்தர் வந்து ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தாரு, நான் டெல்லி யூனிவர்சிட்டியில் தான் படித்தேன், நான் படித்த சர்டிஃபிகேட்டை காட்டுறேன் பாருங்க, டிகிரியை காமிக்க பாருங்கன்னு சொல்லி ஒரு டிகிரியை வந்து காட்டியிருக்கிறாரு. அந்த டிகிரியில் கூட கோத்திக் ஃபாண்ட்டு தான் இருக்குது. என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு அப்புறம் அவர் படிச்சிருக்காரு. ஆமாம், நம்ம மோடிஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டுலேயே படிக்கிறார். அப்போ அந்த ஃபாண்ட் எப்படி அந்த படித்திருக்க காலத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டுலேயே பயன்படுத்தினாங்க? அது மோடிஜிக்கு மட்டும் அந்த ஃபாண்ட்டை பயன்படுத்திருக்கிறாங்க, கூட படித்த அவருக்கு ஏன் அந்த ஃபாண்ட்டை பயன்படுத்தவே இல்லை அப்படின்ற கேள்வி எழுதா இல்லையா? இது முதல் சந்தேகம். ரெண்டாவது, அந்த மார்க் ஷீட்டை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் அன்றைக்கு காலகட்டத்தில் படித்தார் தெரியுமா, அவருடைய மார்க் எல்லாத்துலேயுமே கையில் எழுதியிருப்பாங்க. ஹிந்தியில் இவ்வளோ மார்க், இங்கிலீஷில் இவ்வளோ மார்க், மேக்ஸில் இவ்வளோ மார்க் அப்படின்னு சொல்லி கையில் எழுதியிருக்காங்க. ஆனால் மோடிஜி அவருடைய சர்டிஃபிகேட்டை பாருங்கள், கம்ப்யூட்டரில் டைப் பண்ணியிருக்கிறாங்க. அது எப்படி ஒரே நேரத்தில் படிக்கக்கூடியவர்களுக்கு அவருக்கு கம்ப்யூட்டர்லையும் இவருக்கு கையிலையும் எழுதுவாங்க? ஆனால் கையில் எழுதுறது தான் அந்த காலத்துடைய நடைமுறையாக இருந்திருக்கு. ஏன்னா டெல்லி யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் காலகட்டத்தில் கம்ப்யூட்டர் ஜென்ரேட்டர் டைப்ரைட்டரோ அல்லது எலக்ட்ரானிக் டைப்ரைட்டரோ பயன்படுத்தவே இல்லையா. அப்படி பயன்படுத்தியிருந்தால் தான் மோடிஜி அவர்களுக்குடைய அந்த மார்க் ஷீட் என்பது சரியானது, இவருடைய சான்றிதழ் மார்க் ஷீட் என்பது சரி கிடையாதுன்னு நம்ம சொல்ல முடியும். அப்போது டைப்ரைட்டர் இல்லாத காலத்திலே எப்படி டைப் பண்ணாங்க அப்படின்றது ஒரு கேள்வி. மூணாவது என்ன அப்படின்னா, அந்த மார்க் ஷீட்லேயே பாருங்களேன், சப்ஜெக்ட் எல்லாத்தையுமே டேப்லர் காலத்தில் போட்டிருப்பாங்க. அதாவது அந்த டைமில் படித்தவருடைய அந்த மார்க் ஷீட்டை பார்த்தீங்க அப்படின்னா சப்ஜெக்ட் எல்லாமே ஒரு டேப்லர் காலத்தில் ஹிந்தி, இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சப்ஜெக்டாக போட்டு டேப்லர் காலத்துக்குள்ளேயே மார்க் வந்து எழுதியிருப்பாங்க. ஆனால் மோடிஜி அவருடைய அந்த மார்க் ஷீட்டை பாருங்க, டேப்லர் காலமே இருக்காது. அதுவும் வேற ஒரு ஃபார்மெட்டில் அந்த சப்ஜெக்ட் எல்லாம் எழுதி அது கீழே மார்க் போட்டிருப்பதை பார்க்க முடியுது. அப்போது ஒரே நேரத்தில் படித்தவங்களுக்கு மோடிஜி அவர்களுக்கு மட்டும் எப்படி மார்க் ஷீட் வந்து டேப்லர் காலம் இல்லாமையும் இவங்களுக்கு மட்டும் எப்படி மார்க் ஷீட் டேப்லர் காலத்தோடையும் வருது அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா? நாலாவது என்ன அப்படின்னா, அந்த சர்டிஃபிகேட், அதாவது அன்னைக்கு காலத்தில் படித்தவருடைய அந்த சர்டிஃபிகேட் காட்டுறேன் பாருங்க, அதில் மார்க்குக்கு கீழே வந்து என்ன எழுதியிருப்பாங்கன்னா நோட் அப்படின்னு சொல்லி போட்டு for titles of papers see reverse அப்படின்ற அந்த வார்த்தை இருக்குது. அப்போ மோடிஜி அவர்களுடைய மார்க் ஷீட்லேயே அது இருக்கணும்ல, அதை போய் பார்த்தோம் அப்படின்னா அப்படிப்பட்ட அந்த வார்த்தையே இல்லை. இவர்கிட்ட நோட் அப்படின்ற வார்த்தை இருக்குது, இவர்கிட்ட அந்த வார்த்தை இல்லை. அது எப்படி ஒரே நேரத்தில் படிப்பவர்களுக்கு மாறி மாறி இருக்கும் அப்படின்ற கேள்வி வருதா? இது நாலாவது. அஞ்சாவது என்ன அப்படின்னா, அந்த அன்றைய காலத்தில் படித்தவருடைய அந்த மார்க் ஷீட்டில் டாப் கார்னரில் ரைட் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோடு போட்டிருப்பாங்க. அதாவது டியூபி நம்பர் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு நம்பரை போட்டிருப்பாங்க. அதுதான் டெல்லி யூனிவர்சிட்டியுடைய கோடு. அந்த கோடு அதே மாதிரி மோடி அவருடைய மார்க் ஷீட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மோடியுடைய மார்க் ஷீட்டில் சர்டிஃபிகேட் நம்பர்னு போட்டு ஒரு நம்பர் டைப் பண்ணப்பட்டு எழுதப்பட்டிருக்கு. இதில் கையில் எழுதியிருக்கிறாங்க, அதில் டைப் பண்ணி நம்பர் வந்து போட்டிருக்காங்க. அது எப்படி மாறுபடும்? டியூபி கோடு அப்படின்றது ஒவ்வொரு மார்க் ஷீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது ரைட் சைடில் கார்னரில் இருக்குது, அது கையால் எழுதப்பட்டிருக்கு. ஆனால் அதே காலகட்டத்தில் படித்த மோடி அவருடைய மார்க் ஷீட்டில் மட்டும் எப்படி சர்டிஃபிகேட் நம்பர் அப்படின்றது போட்டிருப்பாங்க, எப்படி அதை டைப் பண்ணியிருப்பாங்க? இது அஞ்சாவது ஒரு விஷயம். ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னா, அன்றைய காலகட்டத்தில் படித்தவருடைய மார்க் ஷீட்டில் கீழே வந்துட்டு டேட்டட் அப்படின்னு சொல்லி போட்டு டேட்டை வந்து எழுதியிருப்பாங்க. அதே மாதிரி தான் வந்து மோடிஜி அவருடைய சர்டிஃபிகேட்லேயே இருக்கணும், மார்க் ஷீட்லேயே இருக்கணும். அப்படி போய் மோடிஜி அவருடைய மார்க் ஷீட்டை போய் பார்த்தோம் அப்படின்னா டேட்டட் அப்படின்றதுக்கு பதிலாக டெல்லி அப்படின்னு சொல்லி இருக்கு. சம்மந்தமே இல்லாமல் எதற்கு டெல்லி அப்படின்ற இடத்துல அது இருக்கு? அது பக்கத்தில் எப்படி தேதியை போட்டிருக்கிறாங்க, வருஷத்தை போட்டிருக்கிறாங்க, ஒன்றுமே புரியலை. அப்போ இது ஒரு ஆறாவது மாறுதலாக இருக்கா? ஏழாவது சந்தேகம் என்ன அப்படின்னா, அந்த அன்றைய காலத்தில் படித்தவருடைய அந்த மார்க் ஷீட்டில் மார்க் ஷீட்டை ப்ரிப்பேர் பண்ணவரும் இரு கையெழுத்து போட்டிருப்பாரு. அந்த மார்க் ஷீட்டை அந்த ப்ரிப்பேர் பண்ணது சரிதான் அப்படின்னு சொல்லி அதை செக் பண்ணவருடைய கையெழுத்தும் இருக்கும். ரெண்டுமே டேப்லர் காலத்தில் இருக்கும். ப்ரிப்பேர்டு பை அப்படின்னு ஒருத்தர் கையெழுத்து போட்டிருப்பாரு, செக்குடு பை அப்படின்றதுக்கு ஒரு கையெழுத்து போட்டிருப்பாரு. ரெண்டும் டேப்லர் காலத்தில் இருக்கா? சரி, இதே மாதிரி தானே மோடி அவருடைய மார்க் ஷீட்லேயே இருக்கணும். அப்படி மோடி அவருடைய மார்க் ஷீட்டில் போய் பார்த்தோம் அப்படின்னா வெறுமனே செக்குடு பை மட்டும்தான் இருக்கு. ஏன் ப்ரிப்பேர்டு பைன்றது இல்லை? அந்த டைமில் ரெண்டு பேரும் ஒன்றா தானே படிச்சிருக்கிறாங்க. ஒன்றா படிக்கும்போது செக்குடு பை ப்ரிப்பேர்டு பைன்றது இதுக்கும் வந்திருக்கணுமே, ஏன் வரல? அதுவும் செக்குடு பை அப்படின்னு சொல்லி அன்றைய காலகட்டத்தில் படித்தவருடைய மார்க் ஷீட்டில் ஒருத்தருடைய கையெழுத்து இருக்கு. அதே கையெழுத்து தானே மோடி அவர்களும் இருக்கணும். ரெண்டு பேரும் ஒரே காலத்துல தானே படிக்கிறாங்க, ஒரே மாசத்துல தானே படிக்கிறாங்க. ஆனால் செக்குடு பைன்ற இடத்துல வேற ஒருத்தருடைய கையெழுத்து இருக்கு. அப்போ இங்கே ப்ரிப்பேர்டு பையும் இல்லை, செக்குடு பைன்றதுல போட்ட கையெழுத்தும் வேற வேறையா இருக்கு. அப்போ இந்த ஏழு வித்தியாசங்கள் ரெண்டு பேருடைய மார்க் ஷீட்டை ஒப்பிடும்போது நமக்கு வருவதை பார்க்க முடியுதா இல்லையா? இதே மாதிரி தாங்க டிகிரி சர்டிஃபிகேட்டை வெளியிடும் போதும் அதே யூனிவர்சிட்டி ஆஃப் டெல்லி அப்படின்ற கோத்திக் ஃபாண்ட்டில் தான் அது இருந்துச்சு. அதே போல் என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் அப்படின்ற சப்ஜெக்டே குஜராத்தில் வந்து சொல்லித்தரவே இல்லை அப்படின்ற கேள்வியும் எழுப்பினாங்க. அப்போது அவசர அவசரமாக மோடி அவர்கள் படித்ததாக சான்றிதழை ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுக்கு பின்னாடி ரெடி பண்ணியிருக்கணும், அல்லது இப்போது ரெடி பண்ணியிருக்கணும். அந்த காலத்திலே ரெடி பண்ணியிருந்தா இதே ஃபார்மேட்டில் அன்றைய காலத்தில் படித்தவங்களுடைய அதே ஃபார்மேட்டில் தான் மோடிஜி அவருடைய மார்க் ஷீட்டும் மோடிஜி அவர்களுடைய டிகிரி சர்டிஃபிகேட்டும் இருக்கணும். ஆனால் அப்படியே மாறுதலாக இருப்பதை என்னவாக புரிஞ்சு கொள்வது? அப்போ மோடி அவர்கள் படிக்கவே இல்லை, படித்ததாக பொய் சொல்லி ஊரை ஏமாற்றி இருக்கிறார், வேட்புமனுவே தாக்கல் பொய்யாக பண்ணியிருக்கிறார் அப்படின்றப்போ அவர் போட்டியிட்டதே செல்லாதா இல்லையா? அவர் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றது போலி அப்படின்னு சொல்லி அறிவிக்கணுமா இல்லையா? அவருடைய பிரதமர் பதவியை பறிக்கணுமா இல்லையா? இதை விசாரிக்க வேண்டிய விஷயம் என்பது வெறுமன டெல்லி யூனிவர்சிட்டிக்கு மட்டும் கிடையாது, வெறுமன குஜராத் யூனிவர்சிட்டியில மட்டும் போய் விசாரிக்க முடியாது. தேர்தல் ஆணையமே இதில் விசாரிக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஏன்னா வேட்புமனு அவங்க தானே தாக்கல் பண்றாங்க. அப்ப அது உண்மையா பொய்யா அப்படின்றதை கண்டறிய வேண்டிய இடத்தில் தேர்தல் ஆணையம் இருக்கா இல்லையா? அப்போ ஒருத்தருடைய பிரைவேசி பாதிக்கப்படும், அதை வெளியிட முடியாதுன்னு சொல்லி கோர்ட் இதுல சொல்வதே அதுல தேர்தல் மோசடி நடந்திருக்கு அப்படின்றப்ப வேற வழி இல்லாம அட்லீஸ்ட் மோடிஜி அவர்களுடைய அந்த டிகிரி சர்டிபிகேட்டையா வெளியிட்டு அதை ஒப்பிட்டு பார்க்கணுமா இல்லையா? அதை வந்து இந்த நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கடமை கோர்ட்டுக்கு இருக்கா இல்லையா? இன்னைக்கு அதை தான் பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க. அப்ப இவ்வளவு குற்றச்சாட்டுகள் மோடி அவர்கள் மீது, அந்த டிகிரி மீது, அந்த படிப்பின் மீது வருதுன்னா வெளிப்படையாக காட்டிடலாமே, இதாங்க என்னுடைய டிகிரி சர்டிபிகேட் இதுதான் அப்படின்னு சொல்லி அமித்ஷா காட்ட போய் தானே பிரச்சனை வந்துச்சு. இல்லை அதில் கிளரிக்கல் எரர் இருக்குங்க, என் மார்க் ஷீட்லாம் அந்த இருக்கு பாருங்க, நான் படித்த காலத்தில் டிகிரி வாங்கினப்ப என்னை ஃபோட்டோ எடுத்துருக்குறாங்க பாருங்க, இல்லை நான் வந்து படித்த என் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க தான் பாருங்க, இவங்கள்ட்ட கேளுங்க, நான் என் கூட தான் படித்தாங்க, என் எனக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியார் இவர் தான், இவர் தான், இவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு ஏதாவது ஒன்று காட்டலாம்ல. பிரதமர் மோடி அவர்கள் நான் வந்து பொய் சொல்லலை அப்படின்றத வெளிப்படையாக காட்டணுமா இல்லையா? அவர் காட்டலாட்டியும் கூட படித்தவங்களாவது அல்லது அங்கே கட்சியாவது இதை காட்டணுமா இல்லையா? காட்ட மாட்டுறாங்க. அப்போ காட்டாத போது, அதை மறைக்கிற போது, மறைக்க கோர்ட்டே உத்தரவிடும் போது தானே பொதுமக்களுக்கு அதீதமான சந்தேகம் என்பது வருது. இப்போ நான் மார்க் ஷீட்டை ஒப்பிட்டு காட்டி ஏழு வித்தியாசத்தை காட்டியிருக்கேன், இதற்காவது விளக்கம் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டா அதற்கு விளக்கம் வருமானு தெரியல. Quint பத்திரிகை வெளியிட்டதற்கு அப்போதே விளக்கம் என்பது bjp தரப்பில் கொடுக்கப்பட்டதா அப்படின்றது நமக்கு தெரியல. அப்ப ஏன் இப்படியான விஷயங்கள் நடக்குது? பிரதமர் மோடி படித்த சான்றிதழை மறைக்கக்கூடிய தேவை என்ன வந்துச்சு? வெறும் படிப்பு மட்டும் இல்லைங்க, அவர் டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட்டே வந்து போலியானதா, அவர் பிறந்த தேதியே தப்பா அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சி கேள்வி எழுப்புறாங்க. என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, எம்என் காலேஜில் ப்ரீ சயின்ஸு மோடி அவர்கள் படிச்சிருக்கிறாரு. காலேஜ்னா நீங்கள் வந்து காலேஜ்னு இருக்கீங்க, அந்த காலத்தில் வந்து அது வந்து ப்ளஸ் டூ டிகிரி மாதிரி, ப்ளஸ் டூ படிக்கிற மாதிரி. அந்த ஸ்கூலில் மோடி அவர்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து என்னவா இருக்குது அப்படின்னா ஆகஸ்ட் இருபத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அப்படின்னு சொல்லி இருக்கு. ஆனால் எலெக்ஷன் அஃபிடவிட்டில் மோடி அவர்கள் என்னவா தாக்கல் பண்ணுறாரு? செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்றாரு. செப்டம்பர் பதினேழுக்கு தான் இப்போ வரைக்கும் பிரதமர் மோடி அவர்கள் தன்னுடைய பிறந்தநாளை கொண்டாடுறாரு, கட்சியினர் அதை தான் கொண்டாடுறாங்க. அப்போ ஏன் ஸ்கூலில் மட்டும் அப்படி இருந்துச்சு அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அப்போ டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட்டும் மாறிதான் இருக்கா? எந்த டேட் ஆஃப் பர்த்தின் அடிப்படையில் இவருக்கு பேன் கார்டு, பாஸ்போர்ட்டு எல்லாமே இருக்கு அப்படின்ற கேள்வியை காங்கிரஸ் கட்சியினர் எழுப்புறாங்க. அப்போ டிகிரி சர்டிஃபிகேட்டும் ஒரு மாதிரியா இருக்கு, டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட்டும் ஒரு மாதிரியா இருக்கு. அதே போலதான் பிரதமர் மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரதமர் கேண்டிடேட்டாக வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது தான் தனக்கு மனைவி இருக்கிறார், அவருடைய பேர் ஜெசோதா பென் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாரு. அப்போ அந்த மனைவியை குஜராத்துடைய முதலமைச்சராக இருக்கும்போது வரைக்கும் அந்த மனு தாக்கலை அவர் காட்டவே இல்லைன்ற குற்றச்சாட்டு இருக்கு. திடீர்னு தன்னுடைய வேட்பு மனுவை ரத்து பண்ணிடக்கூடாது அப்படின்றக்காகவே தனக்கு கல்யாணமான உண்மையை அப்போதுதான் அவர் வெளிப்படுத்துறாரு. அது வரைக்கும் தன்னை பிரம்மச்சாரின்றாரு. ஏன் அதை மறைக்கணும்? அதே மாதிரிதான் ஆறு வயசுல நான் வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல டீ வித்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்றாரு. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு குஜராத்தில் அகமது பட்டேல், காங்கிரசுடைய மூத்த தலைவரான அகமது பட்டேல் அவர்கள், அவர் டீயெல்லாம் விற்கலப்பா, அவர் வந்து அவங்க அப்பா கேண்டீன் கான்ட்ராக்டர், ரயில்வே ஸ்டேஷன்ல கான்ட்ராக்ட் எடுத்து ஒரு கடையே அவங்க போட்டிருந்தாங்க, அப்படி அவங்க வந்து ஒன்றும் ஏழை கிடையாது, பணக்காரவங்க தான் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு உண்மையை வெளியிட்டார். அவர் காங்கிரஸ்காரர்ப்பா அப்படிதான் பேசுவாருன்னா, அஸ்வினி வைஷ்ணவ் ரயில்வே துறை அமைச்சர் இருக்கார்ல, அவர் வந்து மோடி அவர்களுடைய அந்த கடை, டீ வித்ததாக சொல்லக்கூடிய அந்த கடையை புதுப்பிச்சு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக மாற்றிருக்கிறாங்க. அதில் என்னவா இருக்குது? கேண்டீன் அப்படின்ற பேர் தான் இருக்குது. அப்போ கேண்டீனை எடுத்து தான் நடத்திருக்கிறாங்க, அதில் வேலை பார்க்கல அப்படின்றது தெரியுதா இல்லையா? அது போக இவர் என்ன சொல்கிறாரு, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் நான் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவன் அப்படின்றாரு. ஆனால் மோடிஜி அவர்களுடைய அந்த குழந்தை படம் எல்லாமே கோட் சூட்டோட கம்பீரமாக ஒரு பணக்காரன பையனமாக இருக்கிறதாக துருவராத்தே ஒரு வீடியோவே வெளியிட்டு ஃபோட்டோக்கெல்லாம் காமிச்சாரா இல்லையா? அவருடைய வீடு வந்து காங்கிரீட் வீடாக இருந்திருக்கு, பக்கத்தில் பூரா ஓட்டு வீடு குடிசை வீடாக இருக்குது. அப்போ காங்கிரீட் வீட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலத்திலே ஒருத்தர் காங்கிரீட் வீடு வச்சிருந்தாருன்னா அவர் ஏழையாக இருக்க முடியுமா? அப்போ அதுவும் முன்னுக்கு பின் முரணா இருக்கு. இது மட்டுமா, என்னுடைய முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நான் சோத்துக்கு பிச்சை எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூல பேசியிருந்தாரு. ஆனால் இவர் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஐம்பது வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏவா மாறிடுறாரு. அப்போ அந்த இடைப்பட்ட காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் காலகட்டம் தானே, சோத்துக்கே பிச்சை எடுத்த காலம் அப்படின்றது. அப்போ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் காலத்தில் இவர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, பாரிஸுக்கு போய் ஐஃபில் டவருக்கு முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கிறாரு. அமெரிக்காவுக்கு போய் ஒயிட் ஹவுஸுக்கு முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்து போயிருக்காரு. அதே அமெரிக்காவில் ஹாலிவுட்டுக்கு முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கிறாரு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா லண்டனுக்கு போயிருக்கிறாரு, மலேசியாவுக்கு போயிருக்கிறாரு. அந்த ஃபோட்டோக்களை எல்லாம் அவர் வெளியிட்டிருக்கிறாரு. சோத்துக்கே வழியாகவே எப்படி வெளிநாட்டுக்கு போக முடியும், அங்கே போய் எப்படி இந்த மாதிரி ஃபோட்டோக்களை எடுக்க முடியும், பல்வேறு நாடுகளுக்கு எப்படி போனார் அப்படின்றது இது வரைக்கும் எனக்கு தெரியலை. துருவ் ராத்தேவும் இந்த கேள்வியை கேட்டார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இவர் டிஜிட்டல் கேமராவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு காலகட்டத்தில் நான் பயன்படுத்தினேன்றாரு. டிஜிட்டல் கேமராவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல தான் முத முதல் வருது. அப்போ எப்படிப்பா நீ அதை பயன்படுத்தின அப்படின்றது முதல் கேள்வியாக இருந்துச்சு. சரி, தேதியை கூட மாற்றி சொல்லியிருக்கலாம், வருஷத்தை மாற்றி சொல்லியிருக்கலாம் அப்படின்றப்ப தொண்ணூறுகள் காலகட்டத்தில் ஒரு டிஜிட்டல் கேமராவை பயன்படுத்தியிருக்கிறார் அப்படின்றப்ப சோத்துக்கே வழி இல்லாமல் இருந்தவர் எப்படி டிஜிட்டல் கேமராவை வாங்கி அதை பயன்படுத்தினார் அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா? அப்போ நான் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சோத்துக்கே சிங்கி அடித்தேன், நான் வழி இல்லாமல் இருந்தேன்னு சொல்வதும் இங்கே வந்து நம்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்கா? இதுலேயும் வித்தியாசங்கள் இருக்கு. நான் வந்து என்ன என்னுடைய குடும்பத்தை விட்டுட்டு இந்த நாட்டுக்கு சேவை ஆற்றுறதற்காக நான் வந்து என்னுடைய ஆறு ஏழு வயசுலேயே வீட்டை விட்டு ஓடுனேன் அப்படின்றாரு. உண்மை அதுவா? பொதுவாகவே சின்னஞ்சிறு பசங்களை பூரா சாகா அப்படின்ற பேரில் ஆர்எஸ்எஸ் கும்பல் மூல செலவை பண்ணி அவங்கள புத்தியை வந்து மதவாத சிந்தனையை உள்ள புகுத்தி குடும்பத்தினர்லாம் வேணாம், சொந்த சொத்துக்கள் வேணாம், நண்பர்கள் வேணாம், வா நம்ம மதவாதம் பேசு அப்படின்னு சொல்லி தான் அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களை மூல செலவு பண்ணி அவங்கள பள்ளிவாசலுக்கு முன்னாடி கோஷம் பண்ண வைக்கிறது, சர்ச்சுக்கு முன்னாடி கோஷம் போட வைக்கிறது, ஆனால் இவங்க வீட்டு பிள்ளையெல்லாம் படிக்க வைக்கிறது. அப்போ இங்கே மோடி அவர்கள் எப்படியாக எந்த வீட்டு பிள்ளையாக மாறி இருக்கிறார்? அவர் அவர் வந்து பணக்கார வீட்டு படித்த பிள்ளையாக மாறலை, பணம் இருந்தும் அவர் வந்துட்டு பள்ளிவாசலுக்கு முன்னாடி கோஷம் போடக்கூடிய பிள்ளையாக, சர்ச்சுக்கு முன்னாடி கோஷம் போடக்கூடிய பிள்ளையாக அந்த வழியை அவர் தேர்ந்தெடுத்துட்டார். குடும்பத்தை நான் வந்து நான் வந்து எப்பயுமே தள்ளி தான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. குடும்பத்தில் வந்து அரசியலில் கலக்க மாட்டேன்றாரு. ஆனால் இவருடைய சகோதரர் என்ன சொல்றாரு, நாங்கள் எங்கள் அம்மாட்ட கூட போகக்கூடாது, இவர் மட்டும்தான் போகணும். இவர் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கூட இருக்கணும்ல. ஒரு அண்ணன் வந்து வீட்டுக்கு வர்றாரு அப்படின்னா வாங்கப்பா அண்ணன் வராப்பா, ரொம்ப நாள் வராமல் இருந்த பையன் வர்றாரு, தம்பி அண்ணன் மேல வாங்க எல்லாரும் ஒன்றா இருப்போம், அம்மாவுக்கு தானப்பா சந்தோஷம் அப்படின்னு சொல்லி தானே மோடி அவருடைய அம்மா வந்து எப்பயுமே நினைப்பாங்க. எந்த தாயாக இருந்தாலும் அப்படி தான் நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் போய் பாருங்க, மோடி அவர்கள் தன்னுடைய தாய்மாரை சந்திக்கும் போதெல்லாம் அவர், அவங்க அம்மா, கேமராமேன் மூணு பேர் மட்டும்தான் இருப்பாங்க. ஏன் அவங்க சொந்தக்காரவங்களாம் வர மாட்டாங்க? ஏன் மோடி அவர்கள் அவர் பதவி ஏற்கும் போது கூட அவங்க ஃபேமிலியை வந்து கூப்பிட மாட்டாரு? அப்போ இவர் தான் ஃபேமிலியை தள்ளி வைக்கிறாரு தவிர ஃபேமிலி இவரை தள்ளி வைக்கவே இல்லை. இவர் விராட் கோலி ஃபங்க்ஷனுக்கு போவார், சினிமா நடிகர்களுடைய ஃபங்க்ஷனுக்கு போவார், இங்கே சுரேஷ் கோபியோடைய திருமண நிகழ்ச்சிக்கெல்லாம் போவார், எல்லாமே பண்ணுவார். ஆனால் ஃபேமிலிக்கு மட்டும் போக மாட்டேன் அப்படின்றாரு. அதே போல் ஒரு நல்ல மகனுக்குரிய அழகு என்ன? நம்ம ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா தடை பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அம்மா லைனில் போய் நிற்கக்கூடாது, நம்ம அப்பா லைனில் போய் நிற்கக்கூடாது. நம்ம எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம போய் லைனில் நிற்போம். நம்ம நின்று அதில் வரக்கூடிய ஒரு நாள் ரெண்டாயிரம் ரூபா எடுக்க முடியுமா, ஒரு நாள் ஐநூறுரூவா எடுக்க முடியுமா, அதை எடுத்துகிட்டு போய் வீட்டுக்கு கொடுப்போம். இதுதானே யாராக இருந்தாலுமே ஒரு பையன் இருந்தாலும் யோசிப்பான். ஆனால் நம்ம மோடிஜி அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவர் போய் லைனில் நிற்காம தன்னுடைய நம்ம அம்மாவை போய் லைனில் நிற்க வச்சார். என்னன்னா நம்ம மோடி, பிரதமர் மோடி அவருடைய அம்மாவே லைனில் போய் நிற்கிறாங்களே அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்தை உருவாக்கணும்னு தான் நினைச்சார். ஆனால் ஏன் மோடி அவர் லைன்லேயே போய் நிற்கல? அப்போ அவருக்கு வந்து காசே இல்லையா? அவர் யார் வந்து எந்த காசை வச்சு செலவழிச்சார் அப்படின்ற கேள்வி வருதல்ல. rahul gandhi லைனில் நின்றார்ல, தன்னுடைய அம்மாவுக்காண்டி லைனில் நின்றார்ல rahul gandhi அவர்கள், ஏன் இவர் மட்டும் நிற்கல? அப்போ இவர் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே முன்னுக்கு பின் முரணாக இருப்பது எதற்காக இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, இதே போல கல்வி சான்றிதழ் விஷயத்திலும் இவர் பண்ணுகிறாரா அப்படின்ற கேள்விக்காக தான் இவ்வளவு தரவுகளை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்ப ஏன் தன்னுடைய கல்வி சான்றிதழை வெளியிட இவருக்கு இவ்வளவு பயம் பதற்றம் வருகிறது? இந்த கட்சிக்கு ஏன் பதற்றம் வருகிறது? கல்வி சான்றிதழை கொடுங்கன்னு சொல்லி delhi university குஜராத் யூனிவர்சிட்டி கேட்டா சிஐசி வெளியிட சொல்லியும் கூட இந்த யூனிவர்சிட்டி ஏன் அவசர அவசரமா போய் கோர்ட்ல கேஸ் போடுது? மோடி அவர்கள் கேஸ் போடலாங்க, நான் வந்து வெளியிடக்கூடாது, டெல்லி யூனிவர்சிட்டிக்கு ஒரு உத்தரவு போடுங்க அப்படின்னு சொல்லி மோடி அவர்களோ கட்சியோ போடலாம். ஆனால் டெல்லி யூனிவர்சிட்டியே போய் கேஸை போடுது, நான் வந்து வெளியிட மாட்டேன், எனக்கு கொஞ்சம் உத்தரவு போடுங்க, வெளியிடக்கூடாதுன்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி அப்படி வந்து கேஸ் போடுவதற்கான தேவை என்ன இருந்துச்சு அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா இயற்கையாகவே? அப்போ ஏதோ ஒன்று மறைக்கப்படுதுல, மறைக்கப்படுவதனால தானே அதை மக்கள் கேட்குறாங்க. இல்லைன்னா மோடி அவர்கள் படித்த சர்டிஃபிகேட் கேட்கறதுனால நமக்கு என்ன வரப்போகுது? மோடி அவர்கள் வந்து டிவி உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுல நமக்கு என்ன வரப்போகுது? மோடி அவர்கள் டிஜிட்டல் கேமராவில் ஃபோட்டோ எடுத்தேன்னா எடுக்கலாட்டி என்ன, நமக்கு என்ன வரப்போகுது? அவர் சொல்லக்கூடிய முப்பத்தஞ்சு வயசுல நான் பிச்சை எடுத்தேன், சோறுக்கே வழி இல்லாமல் இருந்தேன்னு சொல்லுவதெல்லாம் நம்புறது நம்பாததுனால நமக்கு என்ன வரப்போகுது? நம்மளுக்கு ஏதாவது நடக்க போதா? இல்லை. ஆனால் அதை மறைப்பதன் மூலமாக அதை ஏன் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்? அப்போ ஒரு பிரதமரே தன்னுடைய கல்வி சான்றிதழை போலியாக காட்டி அல்லது புதிதாக படித்ததாக புதுசாக அச்சிட்டுக்கிட்டு அதை காமிச்சிட்டாரோ அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா? தேர்தல் வேட்பு மனுவே போலியாகும் போது அவருடைய பதவி பறிக்கப்படணுமா இல்லையா? இந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு பொதுமக்கள் அனைவருமே, இல்லை ஆர்டிஐ ஆக்டிவிஸ்டாக இருக்கட்டும், அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருக்கட்டும், எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. அதை தெளிவுபடுத்த வேண்டிய இடத்தில் இருப்பவர் பிரதமர் மோடி தான். ஆனால் அதை அவர் தெளிவுபடுத்தாமல் மறைக்க மறைக்க இது போன்ற கேள்விகள் எழதான் செய்யும். இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் பிரதமர் மோடி தான் இருக்கிறாரு. அவர் பதில் சொல்வாரா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.